வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 40, முதல் தொழிலும் உதவித் தொழில்களும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பண்டங்கள் எனில் வாழ்க்கை வசதிக்கு ஏற்ற பலவும் இணையும். எனினும் முதல் மதிப்பாம் பண்டங்கள் உணவு உடை உறைவிடமாம். பாடுபட்டு இம்மூன்றை தோற்றுவோர்க்கு பண்டங்கள் பல உதவும் தொழில்களும் பின் பராமரிக்கும் தொழில்களுமே மற்றவெல்லாம். பண்டங்கள் அனைத்திற்கும் மூலம் பூமி. பாடு ஒன்றே விளைவுகளை கொய்யும் சேர்க்கும். பொதுவாக தமிழில் பண்டம் என்கின்ற சொல் நாம் வாழ்க்கை வசதிக்காக பயன்படுத்துகின்ற அனைத்து பொருட்களையும் குறிக்கும். என்றாலும் முதல் மதிப்பாக இந்த பண்டங்கள் குறிப்பிடுவது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றும் தான். பாடுபட்டு இந்த மூன்றை உற்பத்தி செய்கின்ற தொழிலாளர்களுக்கு இந்த முதல் மதிப்பான பண்டங்களை தோற்றுவிப்பதற்கு உதவுகின்ற தொழில்கள் தான். அப்படி இவர்கள் தோற்றுவித்த பிறகு அதை பராமரிக்கும் தொழில்கள் தான் மற்ற எல்லாமே. அடிப்படை இந்த மூன்று தான்: உணவு, உடை, உறைவிடம். உற்பத்தி செய்கின்ற தொழில்தான் அடிப்படை தொழில். மற்ற தொழில்கள் அனைத்தும் இந்த அடிப்படை தொழிலுக்கு உதவுகின்ற தொழில்கள் அல்லது இந்த அடிப்படை தொழில்களினால் உற்பத்தியான பொருட்களை பராமரிக்கும் தொழில்கள். இப்போ இது அத்தனைக்கும் எது மூலதனம்னு பார்த்தீங்கன்னா பூமி தான். உணவுக்கு, உடைக்கு, உறைவிடத்துக்கு எல்லாமே அடிப்படையாக அமைந்திருப்பது பூமி. ஆனால் அந்த பூமியில் மனிதர்களது உழைப்பு எவ்வளவு பாடுபடுறோமோ அந்த அளவுக்கு விளைவுகள் கிடைக்கும். என்னதான் பூமி மூலப்பொருளாக இருந்தாலும் மனிதர்களின் உழைப்பு இன்றி அந்த பூமி மனித இன நல்வாழ்விற்கு உதவாது. அதனால தான் திருமூலர் புண்ணியம் செய்வோர்க்கு பூவுண்டு நீருண்டு என்று சொன்னார். அது மட்டுமில்லை, அண்ணல் அது கண்டு அருளுவான். இந்த பூமியை பயன்படுத்தி கொண்டு மக்கள் எந்த அளவிற்கு உழைக்கிறார்களோ அந்த அளவுக்கு விளைவுகள் சிறப்பாக கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.